Hello friends, it's Thursday morning. இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்ரேஷன் வேலை எதுவுமே கிடையாது. தம்பிங்களுக்கு மார்னிங் டிஃபன் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணும்போதே எங்களுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நேற்று கொஞ்சம் சாதம் மீந்துருச்சு அப்படின்றனால அதை வடகம் பண்ணிடலான்ட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சம்மர் வந்துட்டாலே எங்கள் மொட்டை மாடி ஃபுல்லுமே இந்த சாப்பாடு வடகம் தான் காஞ்சிட்டே இருக்கும். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தை நல்லா இருத்து எடுத்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக சீரகம், மிளகாய்த்தூள், உப்பு மட்டும் போட்டு நல்லா அழுத்தி பெசரிக்கணும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம வடகம் போடும்போது கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாகவே போட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சி வரும்போது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு புடலங்காய் விதை வச்சு சூப்பரான சட்னி ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெள்ளைப்பூடு கொஞ்சம், ரெண்டு வரமிளகாய் நல்லா போட்டு வதங்கினதுக்கப்புறம் புடலங்காய் விதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி கொத்தமல்லியோட தண்டு மட்டும் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கப் போல் தேங்காய், கொஞ்சமாக புளி, அப்புறம் ஃபைனலாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டோம் அப்படின்னா புடலங்காய் விதை சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.